சுத்தியுமே உட்காரலாங்க. நேரம் பார்க்க முடியாது, இன்னும் ஒரு மணி நேரம்.
எல்லாம் எங்கள் குற்றத்தை பொறுத்து ரட்சிப்பீர் ரட்சிப்பீரா.
அத்தனை எத்தனை யூடியூப் நண்பர்களுக்கும் எங்களது வள்ளிமுருகன் கலைக்குழுமத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றி. அடுத்த மாநிலங்களுக்கும் எடுத்துக்கொண்டு சென்று கொண்டிருக்கும் இவர்களுக்கு எல்லோருக்கும் நாம் இந்த நேரத்திலே வாழ வேண்டும் என்று எங்களது வள்ளிமுருகன்
நன்னே நானே நன்னே நானண்ணா தானே நானே நானே நன்னே நானண்ணா
அப்படியே தன்னானே
நானண்ணா தானே நானே நானே நன்னே நானண்ணா.
மதையர் ஏழு பேர் மக்களை பெற்றேன் மன்னா இல்லையோ.
ஏய் நன்னே நானே நன்னே நானண்ணா தானே நானே நானே நன்னே நானண்ணா.
அப்படியே பெற்றிடலாம் கடவுளுக்கும் கடவுளுக்கும் அரகரோகரா, அந்த கதிர்வாழ வேலனுக்கும் அரகரோகரா.
ஏய் ஹேய் ஒடே தன்னே நானே நானே நன்னே நானண்ணா நானே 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 நன்னே நானே நானே நன்னே நானண்ணா தானே நானே நானே நன்னே.
கண்ணி முன்னாலே சாற்றினார் குழந்தை மனம் போற்றி.
என்ன செய்வோம்மா? இந்த ஆப்போசிட் ஆப்போசிட் கொஞ்சம். இப்பொழுது முக்கியமான ஒரு பகுதி, ஒரு பெண் குழந்தை வேண்டும் என்று நமது காளியம்மனிடமும் நான்முக விநாயகப் பெருமானிடமும் கன்னிமார்களிடமும் வரம் கேட்கிறார்கள்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அவர்கள் எவ்வாறாக வரம் கேட்கிறார்கள் என்பதை பற்றிய ஒரு பாடலாக பாடி ஆடி வருவோமா?
ஆ பாடி ஆடி வாருங்கள் பார்ப்போம்.
ஆத்தார எங்கள் அபிராமி வள்ளியை அண்டமெல்லாம் பூத்தாரை மாதுளம்பூ நிறத்தாரை புவி அடங்க ஆத்தாரை அங்கமம் கரும்பு மங்கை ஏத்தாரை முக்கண்ணியை தொழுவோர்க்கு இனி ஒரு தீங்கில்லையே.
ஆ ஆ ஆ தத்தோம் தையத்தோம்.
நானே நானே தன்னே நானே நானம் நானே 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 நானண்ணா.
ஹே போடே நன்னே நானே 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 நானண்ணா.
தைதை எந்த துயரமே தாய சிந்தையகலவே இப்ப ஏந்தி விளையாட குழந்தை எனக்கு வேண்டுமே.
ஏய்
போடு ஏழு பேர்களோ தாயே பெண் குழந்தை எங்களுக்கு.
ஹேய்.
தைதை மங்கை மகளே நாளும் திங்கள் இப்ப மகிமையும்.
ஏய்.
போடு எட்டு நாளிலே எட்டு தினமும் எங்களுக்கு ஏற்ற வரம் வேண்டும் வேண்டும் காளியம்மாளே.
ஆமா. தைது கிளைதலையவே தாயே கண்ணி பாக்கியே எனக்கு கேட்கும் வரம் வேண்டும் வேண்டும் காளியம்மா.
ஏந்தி விளையா
நடந்து வாருமே நங்கை மோகனே, நாங்கள் காளியம்மனை வேண்டி தவம் செய்து வருகுவோம்.
போடு நடக்க நடக்கவே மன்னா இடைகள் நோகுதே. இப்போ நம்பி மன்னா நானும் இனி என்ன செய்யுவே?
தைரிய தெய்வலோகத்தில் குமே
போடு மங்கை மார்களே நாளும் திங்களா இப்போ மகிழ்ந்து விளையாடும் குழந்தை எனக்கு வேண்டுமே.
தைரியம்
போடு தண்டேடா
நானே நானே.
முழுதும் வைடூரியம் புஷ்பராகத்தினால் எங்கள் கந்தையா உடனே பூஜிப்போம் வேலையா வெற்றி வேலையா. உந்தன் வேலுண்டு உந்தன் மயிலுண்டு பயமில்லை.
போடு ஞான பலன் கிடைக்காத கோபத்தில் அங்கே பழனியில் பாலதண்டாயுத பாணியாக நின்றவா எங்கள் வேலவா எங்கள் முருகையா கந்தையா.
முருகையா எங்கள் மனக்கவலை தீர்ப்பவனே, அட உந்தன் முகங்கண வந்தோம் ஆண்டவா.
போடு சுவாமி மலை மேலிருந்து முருகையா எங்கள் கந்தையா தங்கள் தந்தைக்கு மந்திரத்தை சொன்னவா எங்கள் வேலவா எங்கள் குருவாக வருவாயே ஹோய்
செஞ்சேரி மலை மேலே முருகையா, எங்கள் முருகையா, எங்கள் ஆறுமுகம் கொண்டவனே வேலையா, வெற்றி வேலையா, அட இச்ச துணையோ நீ வரியா.
ஹோய் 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 ஹோய். போடு பழமுதிர் சோலையிலே முருகையா எங்கள் கந்தையா அங்கே அவ்வைக்கே பழம் தந்த வேலவா வெற்றி வேலவா எங்கள் விடிகோ.
சிவன் மலை ஆண்டவனே முருகையா, எங்கள் முருகையா வேலையா, வெற்றி வேலையா, அட கல்வெளிக்க நடந்து வந்தோம் சண்முகா.
ஓட ஓதி மலை எங்கள் கந்தையா, அந்த பிரம்மனையே சிறை வைத்த வேலை வெற்றி வேலையா, எங்கள் படைப்பாளியானவனே ஹோய்.
பச்சை வெட்டி கட்டிக்கிட்டு வேலையா வெற்றி வேலையா அட பறையா அட உந்தன் முகங்காண வந்தோம் ஆண்டவா.
பாசி படந்த மல முருகையா, எங்கள் வேலையா, அட பங்குனியில் பூக்கு மலர் வேலையா, வெற்றி வேலையா, எங்கள் கந்தையா முருகையா ஹோய்.
சண்முக நதியோர முருகையா அட முருகையா அட காவடிகள் வருகிறதுன்னு வரையா அட வரையா அட கால்வழிக்க வந்தோம் சனி ஆண்டவா.
சரவண பொய்கையிலே முருகையா, எங்கள் கந்தையா, அந்த கார்த்திகை பெண்களால வளர்ந்தவா.
தகதிகதோம் திகதிகதோம் தாராதைய தையத்தோம் தை.
அவர் குடும்பத்தாருக்கும், அதே போல இங்கு இத்தனை கலைஞர்களை ஒருங்கிணைப்பு செய்த கேஜி மகால் பூபாலன் அவர்களுக்கும், அதே போல ஈஸ்வரி விஜயகாந்த் நினைக்கிறேனுங்க, இந்த நேரத்தில் உறுத்தாக்கின்ற கொள்கின்றோம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
ஆ ஆ
அதே போல அத்தனை பகுதி பெருமக்களுக்கும் அத்தனை அத்தனை ஆட்டக்கலைஞர் பெருமக்களுக்கும் நமது வள்ளிமுருகன் கலைக்குடும்பத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றி. இப்பொழுது விவசாயிகளுக்கான ஒரு பாடல், மணப்பாற மாடு.
மணப்பாற மாடு கட்டி மாயவராயர போடி
தன்னாண்டே நானே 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 நன்னே தன்னே நானே நானே நன்னே நா.
அப்படியே ராம் நன்னே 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 நா நன்னே நானே நன்னே நன்னே நா.
தாந்தைய தன்னாண்டே நானே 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 நன்னே நா.
அப்படியே தோறு சிக்கடி.
சம்பா பாக்கு வாங்கி வித விதச்சு நாத்த பறிச்சு நட்டு போடு சின்ன கண்ணு, ஏத்தம் முடிச்சு எரிச்சு போடு செல்ல கண்ணு.
நானே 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 நன்னே நன்னே நானே நானே நன்னே நா.
அப்படியே தாம் கருதன் நல்ல விளைய வச்சு மருத ஜில்லா ஆள வச்சு அறுத்து போடு கலப்பு மேடல சின்ன கண்ணு, அடிச்சு தூத்தி அளந்து போடு செல்ல கண்ணு.
தாந்தைய நன்னே நானே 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 நன்னே நா நன்னே நானே நானே நன்னே நா.
அப்படியே தாகம் செய்தர் பொதிய ஏத்தி வண்டியிலே பொள்ளாச்சி சந்தையில விருதுநகர் வியாபாரிக்கே செல்ல கண்ணு, வித்து போட்டு பணத்தை என்ன செல்ல கண்ணு.
ஆந்தைதர் சேர்த்த வரத்த சிக்கனமா செலவு.
ஓய் ஓய். செய்தேர் பலவிதம்மா செந்தினையில் விழுகுதம்மா.
நன்னே நன்னே நானே நன்னா நானே நன்னா நானே நன்னே நானே நன்னா.
தத்தினம் தைதை தாதோம் தைதை தாம் தைதர் தாம் தைதர் கிச்சையுள்ள ரெண்டு மணிப்பூரவாம் மணிப்பூரவாம்.
தத்தினந்தைதை தாதோம் தைதே நன்னே நானே நன்னே நானே நன்னா.
தாம் தைதர் போக விடை எந்த தாரும் அம்மா.
ஓம் தைதை
புதுமை வானோ வள்ளியரை காவல் செய்ய
தாந்தைய
கொத்தி கொத்தி எந்தாயே திணையருக்க திணையருக்க கோலவர்ண எந்தாயே பச்சி வரும்.
தத்தினந்தைதை தாதோம் தைதை தாந்தையர்
வேண்டாமடா என் மகனே சொன்ன கேரே சொன்ன கேரே.
தத்தினந்தைதை தாதோம் தைதை
வீட்டை விட்டு வள்ளியம்மன் சென்ற அறியாள்
தாதோம் தைதை
கானகத்து பச்சிகளை விரட்டிடுவாள்.
தாந்தையர்
தென்னாட்டு எந்த கிளிகள் எல்லாம்
தத்தினந்தையர்
தென்னாட்டு எந்த பறவை எல்லாம் பறவை எல்லாம் தென்மாங்கு
தத்தினந்தைதை தாதோம் தைதை தத்தினந்தைதை தாதோம் தைதை
பறவை எல்லாம் வந்து கவி எந்த பாடுதம்மா.
தாந்தையர்
மாடப்புறார் அங்கே பாடுதம்மா.
தாந்தையர்
செந்தினையே எந்த காவல் செய்ய காவல் செய்ய தேடி மாறே நாமல் செல்வோம் அடி.
தத்தினந்தைதை தாதோம் தைதை தாந்தையர்
காதல் புறா ரெண்டு குயிலினங்கள் குயிலினங்கள் காதல் கவி அங்கே பாடுதம்மா.
தத்தினந்தைதை தாதோம் தைதை
செய்ய
தாதோம் தைதை
பாங்குடனே நாமல் செல்வோம் அடி.
தாந்தையர்
வாருங்கடி எந்தன் பின்னே எந்தன் பின்னே வரிசையுடன் நாம் செல்வோமடி.
தத்தினந்தைதை தாதோம் தைதை தாந்தையர்
அண்ணன் மகள் இட்டதினை இட்டதினை
தத்தினந்தைதை தாதோம் தைதை தத்தினந்தைதை தாதோம் தைதை
கலகலங்க கலகலங்க கானகத்து
தைதை அப்படி சொல்லு
செழிக்க வேணும் நல்ல மழை காளித்தாயே பெய்ய வேணும்.
தாந்தையர்
ஊர் பெற்றெடுத்த எந்தாய வயலுக்குள்ளே வயலுக்குள்ளே நெல்க கல்போரிக்கு ஒரு கவினில் வள்ளியம்மன் வீசிடுவாள்.
தத்தினந்தைதை தாதோம் தைதை தாதோம் தைதை தாந்தையர்
சின்ன சின்ன எந்தாயே மிரட்டிடுவி
தாந்தையர்
வீசுங்கவன் மாறாமலே மாறாமலே
தத்தினந்தைதை தாதோம் தைதை
அங்கு மாறாமலே
தாந்தையர்
வெள்ளியினால் எந்தாய கங்கதையே
தத்தினந்தைதை.
நிமிஷம் களையாதீங்க, அப்படியே உட்காருங்க. தண்ணி குடிச்சிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் எந்திரிச்சுக்கலாம். தங்க அவங்க கேன் இருக்குதாமாம்மா?
சபாஸ்
சுந்தரி சௌந்தரி நிரந்தரி துரந்தரி ஜோதியாய் நின்ற உமை
எந்தனை ரட்சிக்க சிறிய கரணம் உந்ததம்மா.
சிவ சிவ மகேஸ்வரி சிவ மன்னாதி பூதமோடு மன்னாதி பூடமோடு விண்ணாதி அண்டம் நீ விண்ணாதி அண்டம் நீ மறை நான்கின் அடி முடியும் நீயே. புனலும் நீ இருளும் நீ போதிக்க வந்த குருவும் நீயே. புகழென்ற கிரகங்கள் என்னறியா ஜீவகோடிகளை என்னறியா ஜீவகோடிகளை ஈன்ற அம்மையே ஈன்ற சிவகாமி நேசலே சிவகா
இப்பொழுது நமது நிகழ் நமது வள்ளிமுருகன் கலை குடும்பத்தின் நிகழ் அனைவரும் லைவாக பார்க்கலாம் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன்.
தாயே கனகவல்லி தாயே காளி மகமாயி கருமாரியம்மா
தாயே தன்னாண்டே நான் அலை கட்டுமா.
தாயே விற்கோல வேதவல்ட்டுமா தாயே அலை கட்டுமாய் மகராசியை அலை கட்டுமா
அத்தாயே கருவலூரு மாரியம்மனை அலை கட்டுமா. தாயே அலை கட்டுமா. அந்த கருணை பூரத்தவளை அலை கட்டுமா.
தாயே
அங்காரங்கொண்ட
தாயே அலை கட்டுமா. அந்த வனபத்ர காளியத்தான் அலை கட்டுமா.
தாயே சின்ன மாறி பெரிய மாறி அலை கட்டே அலை கட்டுமா அந்த மாயினவ அலை கட்டுமா தாயே அலை
ஆமா டேய் மா ரகமம்மா மாரியம்மா தாயே மாரியம்மா உனக்கு அசைந்தாடும் பொற்கரகம்மா.
தாயே காளியம்மா உனக்கு நடுவுனிலே தில்லை வனம் காளியம்
தேவரலம்மா தேவியம்மா
தாயே மலையாள தேசம் விட்டு மாரியம்மா அவ
தாயே பரமனுட வாசலிலே காளியம்மா தாயே காளியம்மா பகு
மாரியம் மாரியம் தாயே மா தாயே விளையாட வாரும்
பத்து சுற்று கல் போட்ட கல் போட்ட மாரியம்மா தாயே காளியம்மா அட பாம்பே பாம்பேரா
தாயே நல்ல சத்த நல்ல சத்தத்துக்கு மாரியம் மூலம் மூலம் மாரியம் தாயே மாரியம் தாயே பரந்தோடி வாருமி மாரியம்மா தாயே உருண்டோடி வாருமடி மாரியம்மா மாரி தாயே
போடு நடல சோடல வன மாரியம்மா காளியம்மா நடுச்சுட.
மாரியம்மா தாயே ஊருக்குள்ளே சுத்தி
ஜலிலே மாரியம்மா காளியம்மா.
தாயே இட்டி போல வெப்பிலையா மாரியம்மா மாரியம்மா வீசிக்கிட்டு வாருமடி மாரி தாயே.
மாரியம்மா அருளாச்சலமஞ்சவளே தேவியம்மா.
தாயே கண்ணருண்ட உருட்டிக்கிட்டு மாரியம்மா, தாயே மாரியம்மா, தாயே பறந்தோடி வாருமடி மாரியம்மா.
தாய காடுதார சோகாம காரியம்மா மாரியம்மா.
நாகத்தடி மாரியம்மா, மாரியம்மா, தாயே படமெடுத்து ஆடுதடி மாரி தாயே.
தாந்தை தகதிகளோ திகதிகளோ தாதாதைய தையடி பாலஞானப்படி உசரமில்லாமலே உசரமில்லாமலே பாங்குடனே இருப்பதே நம்மா. இத்தனை மோசங்கள் இத்தனை மோசங்கள் ஆகாது ஆகாது. ஆலப்பறையத்திலே புகழாக புகழாக பேரும் புகழாக எழுந்தள்ளி வீட்டிருக்கோ எழுந்தள்ளி வீட்டிருக்கோ அம்மையே காளித்தாயே. செய்த பழனியிலே ஓடுரதம் முருகா முருகா அட குமரா நானே நன்னா.
அப்போடு நானே நானே நன்னே நானே நன்னா.
அப்படியே முருகா முருகா
அதை ஆறு வயதினிலே முருகா முருகா அட குமரா குமரா அப்பனுக்கு பாடம் சொன்னாய் வேளா வேளா.
முருகா உதித்தவனே வேலா வேலா.
அவோடு மல்லிகப்பூ வள்ளி முருகா முருகா எத்து முருகா முருகா அமரம்பு திருசல.
மலையேறி மலையேறி முருகா முருகா அட குமரா குமரா உந்தன் எருது ரெண்டும் தத்தாளிக்கும் முருகா முருகா.
அதைதர் பாராமல் கை கொடுப்பாய் முருகா முருகா அடேலா.
உத்தாட்டம் காக்கும் மலை முருகா முருகா.
அப்போடு பாசி வடந்தம் மாலை முருகா முருகா அட குமரா குமரா பங்கு தேரோடும் மலை வேலா வேலா. அப்போடு மாலை
நன்னே நானே நானே நன்னே நானே நன்னா.
தாந்தை தகதிகதோ திகதிகதோ தாதோ தையத்தோ தை.
தகதிகதோ
சொல்லுவேன்.
தாந்தைய நன்னே நன்னே நானே நன்னே நானா நன்னே நானா.
கண்டதில்லை இந்த பூமியிலே அந்த சுப்பையன் தனக்கு தானே தப்பாமல் வந்து வடிவானே இனி நானே.
தாந்தைய நன்னே நன்னே நானே நன்னே நானா நன்னே நானே நானே நன்னே நானா நன்னே நானே நானே நன்னம் தானே நானே நன்னே நானா நன்னே நானா.
அப்படியே ராந்தைதர் வளனி பட்டண கடவீதி அதுபோல் வார்த்ததில்லை எங்கும் இந்த பூமியில். அங்கு பாலூரும் தேனூரும் பார்ப்போர் புகழ் வேறு பாருமே என்ன சோறுமே.
தாந்தைய நன்னே நன்னே நானே நன்னே நானா நன்னே நானே நானே நன்னே நானா நன்னே நானே நானே நன்னம் தானே நானே நன்னே நானா நன்னே நானா.
அப்படியே
அளவு பத்தாயிரம் மூலமலைத்து
ஐயா முருகா
தாம் செய்த கானகத்தில் அன்று வந்தே.
இருந்தா
ஆமா.
நெஞ்சில் ஒரு கஞ்சும்படி வஞ்சியொரு விஞ்சின் நல்ல இடமோ சொந்தம் இடமோ.
ஏய். ஆமா.
அந்த கும்பத்துக்கு மேலாலே தங்கோ கலசம் அருமே சோறுமே.
தாம்.